என்னுயிர் குருநாதர் வாழ்க வாழ்க. தென்மதுர சீமையில திருவடி தாங்கி தென்னந்தமான் தேடி வந்த என்னுயிர் குருநாதா, தென்னாடுடைய சிவன் திருப்புகழ் பாடி சிவலோக சித்தருக்கு தீக்கை தந்த நாதா. இந்த உலகையாளும் ஈசனுக்கு அந்தமான் அடியார் மேல் அன்பிருக்கு. எங்கள் சிவலோக சித்தருக்கு என்னுயிர் குருநாதர் அருளிருக்கு. தன்னனே நானே நன்னா தன்னே நன்னே நானே, தன்னனே நானே நன்னா தன்னே நன்னானே. தில்லை மூதூராடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனாகி குருபரனாகி அருளிய பெருமையை சிறுமையன்றிகழாமே திருவடியினையை ஆடகச் சீர்மணி குன்றே இடையற அன்புனக்கு என் ஊடகத்தே நின்றுருக தந்தருள் எந்தனுக்கு. தன்னனே நானே நன்னா தன்னே நன்னே நானே, தன்னனே நானே நன்னா தன்னே நன்னானே. ஆமார் உன் திருவடிக்கே அகம் குலையே நண்புருகேன் கெட்டேன் மறப்பேனோ கெடுபடா திருவடியை திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடியை ஒரு நாமம் அறியவோர் அந்தணனாய் ஆண்டு கொண்டான். இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தே. தென்மதுர சீமையில திருவடி தாங்கி தென்னந்தமான் தேடி வந்த என்னுயிர் குருநாதா, தென்னாடுடைய சிவன் திருப்புகழ் பாடி எங்கள் சிவலோக சித்தருக்கு தீக்கை தந்த நாதா. எந்த ஒரு பிள்ளைக்கும் தான் இந்த வரம் கிடைக்கல, ஆனந்தம் பொங்குதையா என்னுடைய மனசில. பாதம் திருப்பாதம் நீ மெல்ல எடுத்து வையி, நான் போகும் வழியாவும் நீ எங்களின் கூட இரு. தென்மதுர சீமையில திருவடி தாங்கி தென்னந்தமான் தேடி வந்த என்னுயிர் குருநாதா. தன்னனே நானே நன்னா தன்னே நன்னே நானே, தன்னனே நானே நன்னே தன்னே நன்னானே.